தமிழ் புத்தக விழாவில் சிவகுமார் பேசிய விஷயம் சமீபத்தில் வைரலாயிட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பேசிய சிவகுமார், நடிகர் சந்திரபாபு இயக்கிய அப்துல்லா என்ற படம் நிதி நெருக்கடி காரணமாக நின்று போனது. அந்த கதை பின்னர் சிவாஜி கணேசன் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற பாவமன்னிப்பு திரைப்படமாக மாறியது. 1957ஆம் ஆண்டு சேலத்தில் நடந்த நாடகம் ஒன்றில் கலந்து கொண்ட பிரபல பாடகி லதா மங்கேஷ்கர் சிவாஜி கணேசன் நடிப்பை கண்டு வியந்து, என் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் என் சகோதரர் என்று கூறி அவருடன் தங்கை உறவை ஏற்படுத்தினார். கட்டபொம்மன் படத்தில் வெள்ளையத்தேவன் கதாபாத்திரத்தில் நடிக்க எஸ்.எஸ். ராஜேந்திரன் வராததால் வாய்ப்பு ஜெமினி கணேசனுக்கு கிடைத்தது. அவரது மனைவி சாவித்ரி கர்ப்பிணியாக இருந்ததால் அவர் தயங்கிய போது சாவித்ரியிடம் சிவாஜி கணேசன் பேசினார். உடனே சாவித்ரி, என் அண்ணன் சொல்லியிருக்கிறார், உடனே கிளம்புங்கள் என்று ஜெமினி கணேசனை சொல்ல சொன்னார். பாசமலர் படத்தின் உச்சக்கட்ட காட்சியை லதா மங்கேஷ்கர் பார்த்தபோது மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருந்ததால் அவர் மயக்கமடைந்தார். மேலும் நிஜ வாழ்க்கையில் ஒரு தயாரிப்பாளரின் மகள் தனது தந்தை இறந்த அதிர்ச்சியில் இறந்த உண்மை கதையும் இதனுடன் ஒப்பிட்டு சிவகுமார் பேசினார். 1957ஆம் ஆண்டு ஜனவரியில் பெரியாரின் பகுத்தறிவு கொள்கைகளை பின்பற்றிய சிவாஜி கணேசன் தனது பட வெற்றியை கொண்டாடும் விதமாக திருப்பதி கோயிலுக்கு சென்றுள்ளார். இது திருப்பதி கணேசா கோவிந்தா என்ற தலைப்புடன் தமிழ்நாடு முழுவதும் போஸ்டர்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டது. அப்பொழுது சிவாஜி போஸ்டர்களில் மக்கள் சாணி எடுத்து அடித்தனர். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. 1961இல் கட்டபொம்மன் திரைப்படம் தென்கிழக்கு ஆசியாவின் சிறந்த படமாக அங்கீகரிக்கப்பட்டது. அப்போது விருது விழாவில் கலந்து கொள்ள சென்ற நடிகை பத்மினிக்கு மருத்துவ சான்றிதழ் இல்லாததால் விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டார். பிறகு அவர் தனது சகோதரி ராகினியுடன் இடமாறி விழாவுக்கு சென்றார். அங்கு படத்தின் காட்சி 40 × 60 அடியில் திரையில் காட்டப்பட்ட போது அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. இவ்வாறு சிவகுமார் கூறினார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.